நைட்டே வந்து இட்லி பண்ணலாம் அப்படின்னு பாசிப்பயிறு ஒரு டம்ளர், ஒரு டம்ளர் வந்து ப்ரௌன் ரைஸ், அரை டம்ளர் உளுந்து, ஒரு 2 ஸ்பூன் வந்து ஜவ்வரிசி சேர்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக நல்லா ஸ்பாஞ்சாக வரும். நீங்கள் எந்த மில்லட்ஸ் சேர்த்து பண்ணாலும் அதனால் ஜவ்வரிசியோ இல்லைன்னா வந்து அவல் வந்து சேர்த்துக்கோங்க. நைட்டு ஊற வச்சு காலையில் அரைச்சி கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் கெட்டியாகவே கரைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா இட்லி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி மாதிரி கரைச்சிட்டிங்கன்னா தோசை ஊற்றிக்கலாம். தோசை வந்து நீங்கள் சடனாக அரைச்சனே வந்து ஊற்றிக்கலாம். அப்படியே இட்லி ஊற்றணுன்னா நல்லா புளிக்க வச்சு ஈவினிங் வந்து ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி காலையில் தோசை தான் ஊற்ற போகிறேன். அதுக்கு வந்து கடலப்பருப்பு சட்னி பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸி தான். ஒரு 2 கை ஃபுல்லாக வந்து கடலப்பருப்பு, 2 பல் பூண்டு, கொஞ்சம் புளி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய், உப்பு, கருவேப்பிலை, கொஞ்சமாக வந்து வெல்லம், இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். தாளிக்கலாம் தேவையில்லை. இது கூட வந்து பச்சை சின்ன வெங்காயம் இல்லைன்னா பச்சை தக்காளி இந்த மாதிரி சேர்க்கலாம். இல்லைன்னா வந்து 2 தக்காளி, வரமிளகாய், கருவேப்பிலை, பூண்டு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் கொத்தமல்லி இதெல்லாம் அப்படியே வறுத்து கொட்டியும் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். அத்தை வந்து சாதம் கொஞ்சம் மீதி ஆயிடுச்சுன்னு சொல்லி அதில் வந்து புளி, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி அந்த சாதத்தை நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுட்டாங்க. காலையில் தாளிக்கிறதுக்கு எப்பவும் போல் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, வெங்காயம், வரமிளகாய் இல்லைன்னா பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதை சேர்த்து நல்லா சாப்பாடு வந்து சூடாகிற அளவுக்கு வந்து வதக்கிட்டால் சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த சாப்பாடு மீதி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். ஆம்லேட்டுக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை கொஞ்சம், அப்புறம் கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் பெப்பர் பவுடர், அப்புறம் உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ உடச்சி ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சீரகம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரியே வந்து இட்லிக்கு ப்ரௌன் ரைஸும் பாசிப்பயிரும் வந்து சேர்த்தா சூப்பராக இருக்கும். நீங்கள் எந்த இது வேணாலும் சேர்த்துக்கலாம். பாசிப்பயிர் கூட குதிரைவாலி, சாமை, தினை, கம்பு, சோளம் எது சேர்த்தாலும் வந்து கொஞ்சமாக வந்து ஜவ்வரிசியோ இல்லைன்னா வந்து அவலோ வந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஸ்பாஞ்சியாக சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒவ்வொரு டைமும் என்னென்ன மில்லட் சேர்க்குறேன் அப்படின்னு உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இல்லைன்னா ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு, அரை டம்ளர் உளுந்து, 1.5 டம்ளர் அளவுக்கு ராகி மாவு வீட்டில் அரைச்சது இருக்கும்ல, அது கூட சேர்த்துக்கலாம். கூடவே எப்பவும் போல் அவலோ இல்லைன்னா வந்து ஜவ்வரிசியோ வந்து சேர்த்துக்கலாம். அதுவும் சூப்பராக இருக்கும். ராகி முழுசாக இல்லைன்னா ராகி மாவு கூட வந்து சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி கம்பு மாவு, தெனை மாவு, சோள மாவு எது வேணாலும் சேர்த்து பண்ணலாம். சேர்த்து மிக்சியில் மாவு அரைப்போம்ல, அது கூட அரைச்சி அப்படியே ஊற்றி புளிக்க வச்சு இட்லியோ தோசையோ ஊற்றிக்கலாம்.